மரணம் என்பது முடிவு அல்ல. அந்த பயணத்தின் முதல் இரவுதான் உண்மையான தொடக்கம். பறவையின் குரல் கூட கேட்காத அந்த ஆழ்ந்த அமைதியில் புதிய ஆன்மா அனுபவிக்கும் பயங்கர தருணங்களைப் பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கருடா புராணம் சொல்வது, உடலை விடும் ஆன்மாவின் முதல் இரவுதான் மிகவும் கடினமானது. இன்றைய வீடியோ மரணத்திற்குப் பிறகான அந்த முதல் இரவில் நம்மை எதிர்கொள்ளும் மர்மங்களை உங்கள் கண்முன் நிறுத்தப் போகிறது. அடுத்த சில நிமிடங்களுக்கு மனதை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது சாதாரண கதையில்லை. இது உண்மையின் நிழல். வணக்கம். இன்றைய எபிசோடில் நாம் அனைவரும் ஒரு நாள் அனுபவிப்போம். ஆனால் யாரும் பேசக்கூட அஞ்சும் ஒரு விஷயத்தைப் பற்றி பேசப் போகிறோம். மரணத்திற்குப் பிறகு முதல் இரவு புராணம் சொல்லும் அந்த நிமிஷம் முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆன்மா சந்திக்கும் அனுபவங்கள், பாதைகள், சோதனைகள் எல்லாமே மிக விறுவிறுப்பாக இருக்கிறது. இந்த வீடியோவை கடைசி வரை விடாமல் பாருங்கள். ஏனெனில் இறுதியில் வரும் பிரம்மாண்டமான உண்மை உங்கள் மனதை பதற வைக்கும். உறவுகள், உழைப்பு, வாழ்க்கை என்று ஓடிய ஒரு மனிதனின் ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பிறகு கண்ணுக்குத் தெரியாத அந்த புதிய உலகில் என்னதான் செய்கிறது? மரணத்திற்குப் பின் ஆன்மாவின் முதல் இரவு சொர்க்கமா, நரகமா, அல்லது வேறு ஒரு பயணமா? கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ள அதிர்ச்சியூட்டும் அந்த அதி ரகசியத்தைப் பற்றி இங்கே பார்ப்போம். நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம். மரணம் நடந்த உடனே என்ன நடக்கும்? இந்த மர்மத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கருடா புராணம் மிகத் துல்லியமாக விளக்கி வைத்துள்ளது. மரணத்தின் முதல் நொடி. ஒரு வயது முதிர்ந்த மனிதர் வேதாசலம். அவரது சுவாசம் மெல்ல நின்று கடைசி நொடி முடிந்தது. அவரின் குடும்பம் அவரைச் சுற்றி அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் அவருக்குள் ஒரு புதிய உணர்வு எழுகிறது. அவர் தன் உடலின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். அவர் இன்னும் உயிருடன் இருப்பது போல. ஆனால் யாரும் அவரை காணவில்லை. அந்த தருணத்தில் அவர் கேட்கிறார், நான் உயிரோடு இருக்கிறேனா? இல்லை, உண்மையிலேயே இது முடிவா? முதல் எட்டு நிமிடங்கள் ஆன்மா குழப்பத்தில். கருடா புராணம் சொல்வது, மரணம் நடந்த உடனே எட்டு நிமிடங்கள் ஆன்மாவுக்கு குழப்ப நிலையாம். வேதாசலம் அதையே அனுபவித்தார். குடும்பம் கண்ணீர் விடும்போது அவர் கையைத் தொட முயற்சிக்கிறார்.
ஆனால் அவரது கை அவர்களின் உடலைத் தாண்டி செல்லும். அவரின் கண்கள் பெரிதாகிறது. நான் உண்மையிலேயே இறந்துவிட்டேன். முதல் ஒன்று மணி நேரம் நினைவுகளின் புயல். அவரின் வாழ்க்கையிலே நடந்த நன்மை, தீமை, தவறுகள், புண்படுத்தல்கள் அனைத்தும் மின்னல் வேகத்தில் முன் வருகிறது. GarudaPuranam இதை சித்த சித்திரம் என்று குறிப்பிடுகிறது. ஆன்மா வாழ்நாள் முழுவதையும் ஒரு சினிமா போல பார்க்கும் தருணம். வேதாசலத்தின் கண்களில் நீர் வழிகிறது. நான் செய்த தவறுகளின் வலி நான் போகும் இடத்தையும் தீர்மானிக்கும். முதல் இரவு ஆரம்பம். சூரியன் மறைகிறது. அது மனிதர்களுக்கான இரவு. ஆனால் ஆன்மாவுக்கு இது முதல் பெரிய சோதனை. GarudaPuranam சொல்வது, மரணத்தின் முதல் இரவு ஆன்மா மிகவும் பலவீனமான நிலைக்கு செல்கிறது. அந்த இரவில் வேதாசலம் ஒரு குளிர் காற்றை உணர்கிறார். சுற்றிலும் ஒரு கனமான இருள். அவர் தனியாக இல்லை. இன்னும் பல புதிதாக வந்த ஆன்மாக்கள் அங்கே நிற்கின்றன, குழப்பத்துடன், பயத்துடன், உதவியற்ற நிலையில். ஏகா ஏகமாக ஒரு நிழல் அவர்களின் முன் தோன்றுகிறது, மிகப்பெரிய, தீவிர கதிர்களுடன். அது யமதூதன் அல்ல. அது யமகண பிரதேவன், ஆன்மாவை அதன் அடுத்த பாதைக்கு வழிநடத்துபவன். அவர் குரலில் சத்தம், நீ வாழ்ந்த வாழ்க்கை உன்னுடைய பாதையை ஏற்கனவே தீர்மானித்திருக்கிறது. வேதாசலம் நடுங்குகிறார். அவர் பார்க்கும் மூன்று பாதைகள். GarudaPuranam படி முதல் இரவில் ஆன்மாவுக்கு மூன்று பாதைகள் காட்டப்படும். ஒன்று, புண்ணிய பாதை, மெல்லிய ஒளியுடன், தெய்வீக மணத்துடன். இரண்டு, பாப பாதை, குலுங்கும் இருளுடன், இரைச்சல், பயம். மூன்று, மனுஷ்ய திரும்பும் பாதை, அதாவது மறுபிறப்பு. வேதாசலம் மூன்று வழிகளையும் பார்த்து திகைக்கிறார். அவரின் இதயம் அதிர்கிறது. தனது வாழ்க்கையில் செய்த செயல்கள் அவரை எந்த பாதைக்கு இழுத்துச் செல்லும்? அந்த தருணத்தில் யமகண பிரதேவன் கையை உயர்த்துகிறார். அவரின் முன் இருக்கும் மிகப்பெரிய தராசு இயங்கத் தொடங்குகிறது. ஒருபுறம் நன்மை, மற்றொரு புறம் பாபங்கள். அந்த தராசு மெதுவாக ஒரே திசைக்குச் சாயத் தொடங்குகிறது. வேதாசலம் கண்களை மூடிக்கொள்கிறார். முதல் இரவின் முடிவு மிகப்பெரிய உண்மை. அந்த இரவின் முடிவிலான்மாவின் பாதை உறுதியாகிறது. வேதாசலத்தின் முன் ஒரு மெல்லிய ஒளிவழி மலர்கிறது.
அவர் சுவாசிக்கிறார். என் வாழ்க்கை வீணாகவில்லை என்று நிம்மதியுடன் அந்த ஒளிக்குள் நடக்கத் தொடங்குகிறார். Garuda Puranam சொல்வது, மரணத்தின் முதல் இரவே ஆன்மா தனது அடுத்த பிறப்பு அல்லது மோக்ஷம் என இறுதி தீர்ப்பை அறிகிறது. நாம் அனைவரும் ஒருநாள் அந்த முதல் இரவை அனுபவிக்க வேண்டிதான் உள்ளது. ஆனால் அந்த இரவு எப்படி இருக்கும் என்பதை நாம் வாழும் இன்றைய நொடி தீர்மானிக்கிறது. நல்லதே செய். யாரையும் புண்படுத்தாதே. உன் வாழ்க்கை உன் வாழ்க்கைக்குப் பிறகும் பேசட்டும். இந்த உலகின் நிஜங்கள் அனைத்தும் அந்த புதிய உலகின் மர்மத்தின் முன்னால் வெறும் தோற்றங்களே. கருட புராணம் நமக்குச் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இன்று நீ செய்யும் கர்மாவே மரணத்திற்குப் பின் உனது முதல் இரவை மட்டுமல்ல, உனது முழு பயணத்தையும் தீர்மானிக்கும். உங்கள் வாழ்க்கை என்ற புத்தகத்தில் நீதியையும் கருணையையும் மட்டுமே எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களை யோசிக்க வைத்ததா? Garuda Puranam பற்றிய மேலும் மர்மங்களை அறிய விரும்புகிறீர்களா? அப்படியானால் செய்யவும் செய்யவும் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்தவும். உங்கள் அடுத்த வாழ்க்கையின் கதையை நீங்களே இன்று எழுதிக் கொண்டிருக்கிறீர்கள். அதை அழகாக எழுதுங்கள்.